இன்றைக்கி நம்மளோட let's cook and eat சேனலில் டிஃப்ரெண்ட்டாக beans poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ண பல்லாரி வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். இந்த பொரியலுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு கால் கிலோலேருந்து முந்நூறு கிராம் பீன்ஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து வதங்கிட்டுருக்கிற வெங்காயத்தில் சேர்த்துடலாம். வழக்கம் போல் எப்போவுமே செய்கிற beans பொரியலை காட்டிலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், கொஞ்சமாக கால் ஸ்பூன் சீரகம், ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி வேர்க்கடலையும் ரெண்டு வத்தலையும் சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மையாக அரைக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ நம்ம வெந்துட்டுருக்கிற பீன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தால் மட்டும் போதும் இந்த பொரியலுக்கு. ரொம்ப மையாக ஒரு கையில் அமுக்குனதும் நசுங்கிற மாதிரி வேக வேண்டியதில்லை. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு beans வந்து நமக்கு தேவையான அளவு வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை பொடியை வந்து நம்ம சேர்த்துட்டா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா நம்மளோட beans poriyal கண்டிப்பாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் beans poriyal ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இது எல்லா சாப்பாட்டுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும் சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு. Kaai எப்போயுமே ரொம்ப வேகிறத காட்டிலும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேக வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு காயில் இருக்கிற சத்தும் கிடைக்கும், அதே நேரத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை.